ஹோய் இல்லை, இங்கே என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க இங்கே? எல்லாம் குடும்பமாக எல்லாம் அப்படியே சேர்த்து மண் கலரில் இருக்கிறீங்க பேர். வெள்ளை வண்டி தான் மாறிக்குது. ஆத்தாலும் பொண்ணும் நல்லா தூங்குறாளுங்க. ஓய் தெரியுமா என்ன பண்ணுறீங்க எல்லாம்? ஆ, இந்த வாயாடியும் அம்பாசிடரும் பார், ரெண்டு பேரும் எப்பயும் பிரிய மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. அந்த மொட்டை வாழை கட்டி விட்டுறாங்க. இந்த வாயாடியும் வாயாடி பேர் வாயாடி மொட்டை அம்பாசிடர், இது ரெண்டு தான் இந்த நான் அந்த தேனும் கவனிச்சிக்குது. அந்த மொட்டை வாழை தெத்தி அனுப்பிடுது. ஏன்னே தெரில. இவங்க ரெண்டு பேர் தான் இவங்க பிட்டு இந்த ஆத்தாக்கு. ஏன்னு தெரில. இவங்க ரெண்டு பேர் தான் சேர்க்குது. அது மொட்டை வாழை.